Hi, welcome to Nakshatra Creation. இன்றைக்கி நம்ம ஆட்டுக்கால் சூப் எப்படி வைக்கலான்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக வச்சிடலாம். குக்கரில் நான் ஒரு ஆட்டுக்காலை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இதில் நம்ம வந்து இன்றைக்கி இடித்து சேர்த்தலாம். எல்லா பொருளும் இடித்து சேர்த்தும் போது ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஒரு ப பூண்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பத்து பல்லை இடித்து சேர்த்துக்கிட்டேன். அது கூட கொஞ்சமாக இஞ்சியும் இடித்து சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல்லை நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. இதில் கொத்தமல்லி தழை கொஞ்சம், ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், அது கூட உங்களுக்கு உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு நான் கொஞ்சோண்டு மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஒன்று சேர்த்து நம்ம நல்லா ஒரு குக்கரில் மூடி போட்டு சிம்மில் வச்சு ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இதை வந்து ஓவர் நைட் அப்படியே மூடி போட்டே வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில் நம்ம எப்பவும் போல் எழுந்திரிச்சு நல்லா சூடு பண்ணி உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஒரு விசில் கூட விட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான ஆட்டுக்கால் சூப் ரெடி ஆகிடுச்சு. இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தூளும் தே தூவிக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா காரத்துக்கு பெப்பரும் சேர்த்து குடிக்கும் போது ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.